கீழ சேவல்காரனை வெட்டணும்னு சொல்லித்தான் வெட்டிருக்காங்க. அதை நல்லா எல்லாம் எல்லாரும் மனசுல வச்சுக்கோங்க. கீழ சேவல்காரனை வெட்டணும் தேவமாருன்னா இப்ப நிறைய தேவமார் இருக்காங்க, கரெக்டா வெட்டிருக்காங்கன்னா அப்ப உங்க ஊரை காப்பாத்தணும்னா நீங்க ஒற்றுமை. முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களுடைய தென் மாவட்டத்து எப்படின்னா தென் மாவட்டத்தில் இருக்க ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சார்பா நான் பேசுற பேச்சு ஐயா அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல வந்து அப்பாவி தேவரான இளைஞர்கள் வந்து தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டு வராங்க. இந்த படுகொலை செய்யப்பட்ட அந்த குடும்பங்களுக்கு இதுவரைக்கும் அரசு சார்பா எந்த நிவாரணமும் போய் சேரல. அந்த உடலை வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு நாங்க அரசு உத்தியோகம் கொடுத்துருந்தோம், அவங்களுக்கு வந்து அந்த நீதிக்கான, அதான் எப்படின்னா அரசோட உதவித்தொகையை நாங்க பெற்றுக் கொடுக்கணும்னு சொன்ன எதுவுமே இது வரைக்கும் நடக்கல. அந்த ஏற்கனவே அப்பாவிகள் கொலை செய்யப்பட்ட வழக்கில் இருந்து அந்த குற்றவாளிகளும் வெளியே வந்து சிறையை விட்டுலாம் வெளியே வந்துட்டாங்க, அவங்களுக்கும் தண்டனை வாங்கி கொடுக்கல. அப்ப இப்படி தொடர்ந்து தென் மாவட்டத்தில் சாதி கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துல குறிப்பா தேவமாரில் அப்பாவிகளை, ஏதும் அறியாத அப்பாவிகளை திட்டம் போட்டு அவன் தேவனா பிறந்ததுக்காண்டி அவனை வெட்டி கொலை செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்துல ஒரு சில கும்பல்கள் வந்து தொடர்ந்து செயல்பட்டு இருக்கு. இதை வந்து நாங்க பல்வேறு திருப்பு முதலமைச்சருக்கும் நாங்க அனுப்பியிருக்கிறோம். அனைத்து துறைகளுக்குமே இது சம்பந்தமான மனுக்களை தென் மாவட்டம் பதட்டமான சூழ்நிலை இருக்கு, குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுங்க, ஒரு கொலை செய்தாம்னா அவனை சிறையில் வச்சு தண்டனை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி பல வாட்டி எத்தனையோ மட்டும் சொல்லியும் அதற்கான நடவடிக்கைகள் தீர்வுகள் இங்கு இல்லை. ஏற்கனவே முன்னீர் பள்ளத்துல வீரபத்திரன் சொல்லி ஒரு அப்பாவி பையன் மஞ்சள் சிவப்பு பொட்டு வச்சிருக்கான் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி கொலை செய்யப்பட்டான். அந்த குடும்பத்தோட அன்னைக்கு வந்து என்னுடைய என்னுடைய மக்கள் வந்து போராட்டம் நடத்தும் பொழுது அன்னைக்கு ஒண்ணு திரண்டு என் மக்கள் நிற்கும் பொழுது ஆணும் பெண்ணும் அன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பெண்கள் இருந்தாங்க. அன்னைக்கு காவல்துறை என்ன சொன்னுச்சு? இனி இந்த தவறு நடக்காது, இந்த குடும்பத்தை நாங்க பார்த்துக்கிடுதோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த குடும்பத்துக்கான நிதி உதவியோ, ஒரு மனிதன் சாதாரண மனிதன் கொடூரமாக கொலை செய்யப்பட்டாம்னா அவனுக்கு வந்து அந்த காவல்துறை மூவ் பண்ணாங்கன்னா நீதிமன்றம் மூலமா ஒரு மூணு லட்ச ரூபாய் பணம் கிடைக்கும். அதை கூட அந்த குடும்பத்துக்கு வாங்கி கொடுக்கல.
செய்திருக்கணும்
ஏற்கனவே போர்க்குடி மக்கள் இந்த சுதந்திர போராட்டத்துக்கு வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்த மக்கள் வந்து கடுமையான முறையில தென் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல்களை ஒவ்வொரு குழுக்களும் ஆய்வு செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இதெல்லாம் இந்த வன்முறையை, அதாவது வன்முறையை கட்டுவிழ்த்து விட வேண்டும். திருநெல்வேலி வந்து திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தென் மாவட்டம் அமைதியாக இருக்கு, இது அமைதியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் தேடி உடிச்சு, அதாவது ஒரு மனிதன் கீழச்சாவல் சேர்ந்தவனை வெட்டணும் அப்படின்னு சொல்லி வந்து செய்தாங்க அப்படின்னா இது அரசாங்கம் வந்து கடும் நடவடிக்கை எடுக்கணும். மாண்புமிகு முதல்வர் அவர்களே, தங்களுடைய ஆட்சிக்கு கெட்ட பேரை ஏற்படுத்த ஒரு நோக்கத்துல சட்ட ஒழுங்கு சீர்குலைவை ஏற்படுத்தணும்னு சொல்லி ஒரு கும்பல் செயல்பட்டு இருக்கு. இல்லைன்னா இது சாதாரணமா அது எப்படி கரெக்டா இவன் கீழச்சேவல்காரன் தான் தெரிஞ்சு அவனை வெட்டிட்டு, அந்த பையனை வெட்டிட்டு எப்படி இவ்வளவு போலீஸையும் தாண்டி போய் கரெக்டா போய் கோர்ட்ல சரண்டர் ஆயிருக்காங்க. அப்ப இது முன்னாலேயே திட்டம் போட்டிருக்கு. அதனால அந்த திட்டமிட்டது யாரு அப்படிங்கிற குற்றவாளிகளையும் நீங்க கைது செய்யணும். ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு இந்த அந்த நாட்டில் பிறந்த எல்லா குடிமகனும் ஒன்னா நினைங்க. அரசாங்கத்தை நான் சொல்லக்கூடியதுதான், நாங்க எங்களுக்கு எதிரான ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க, அதிமுக பண்ணுனாங்க, எங்களுக்கு துரோகம் பண்ணாங்க, எங்க மக்களுக்கு இடம் ஒதுக்கீடுல பிரச்சனை பண்ணாங்க, எங்க அரசியல் அதிகாரத்தை அழிச்சாங்கன்னு சொல்லிதான் திரு மு க ஸ்டாலினை உங்களுக்கு உங்களை தேர்ந்தெடுத்து முதல்வராக வச்சிருக்கோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. உங்களுக்கு வாக்களிக்காத சமுதாயம் இன்னைக்கு எங்களை அழிக்கணும், எங்க மக்களை அழிக்கணும்னு சொல்லி தொடர்ந்து அவங்க ஒரு சில பேர் தூண்டுதல்ல இந்த மாதிரி கொலைகள் நடைபெற்று இருக்கு. இந்த பிள்ளைக்கு யார் பொறுப்பாவா? ஒரு தகப்பன், ஒரு பையன், ஒரு அப்பாவி தினந்தோறும் ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு நிம்மதியா குடும்பத்தை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாலும் நான் விட மாட்டேன், நான் அவன் தேவமரா பிறந்தா நான் வெட்டுவேன் அப்படின்னு சொன்னா அப்ப தென் மாவட்டத்துல சாதி கலவரத்தை ஏற்படுத்தணும் யாரு நினைக்க?
ஸ்டாலின்
தொடர் அப்பாவிகள், தொடர் அப்பாவிகள். எனக்கு தெரிஞ்சு இந்த ஒன்றரை வருஷத்துல அஞ்சு அப்பாவி எந்த காரணமும் இல்லாம தேவமரம் பிறந்ததுக்கு செத்துருக்காங்க. அந்த குறிப்பிட்ட சமுதாயத்துல ஒரு சில தலைவர்கள் என்ற பெயர்ல வன்முறையா அவங்க பேசுறாங்க. நாங்க இது வரைக்கும் எந்த இடத்துலயும் வன்முறையா பேசல. அவங்க ஒவ்வொரு இடங்கள்லயும் வன்முறையா பேசுறாங்க.
உண்மைங்க.
அவங்க வாயிலிருந்து வரக்கூடியதை நாங்க பதிலுக்கு பதில் பண்ணுவோம், வெட்டுவோம், குத்துவோம். அந்த இளைஞர்களுக்கு நம்ம திருத்தி கொண்டு வரணுமே அப்படிங்கிற எண்ணம் இல்ல. அப்ப இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்தா இந்த ஆட்சிக்கு கெட்ட பேரோட ஆட்சி களையக்கூடிய, ஆட்சியை கலைக்கக்கூடிய கட்டம் வந்து, ஏன்னா தேவமாறு ரோட்டுக்கு வந்து தேவமாறு போராட்டம் நடத்தினா ஆட்சி கலைஞ்சிரும்னு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ஒரு நோக்கத்துலதான் ஒட்டுமொத்த முக்குலத்தோரையும் ஏன்டா நீ அமைதியா இருக்க அப்படின்னு நினைக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அமைதியா இருக்கான், ஏன் ஏன் இன்னும் தேவமாறு கோவப்பட மாட்டேங்கான், ஏன் இன்னும் தேவமாறு வந்து ஒரு கொந்தளிச்சு வர மாட்டேங்கான் அப்படின்னு நினைக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அதனால நான் என் மக்கள் இன்னைக்கு இங்க ஜனநாயக ரீதியா போகணும்.
நம்ம சொல்லுவோம். அப்போ அவன் அவன் பேசணும்.
என்னுடைய மக்களை என்னுடைய மக்களை இன்னைக்கு ஜனநாயக ரீதியா நல்லா படிக்கணும், கல்வி ரீதியா போகணும், பொருளாதாரத்துல முன்னுக்கு வரணும். நம்ம படிச்சாதான்டா அரசு அதிகாரி ஆனதாண்டா நம்ம முன்னுக்கு வர முடியும், அப்பதான் நம்ம சமூகத்தை காப்பாற்ற முடியும்னு சொல்லிக்கிட்டு வரோம்.
ஆஃப் பண்ணிட்டேன்.
எல்லா இடங்களிலுமே எங்க தலைவர்கள், தேவர் சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள், நாங்க வீதி வீதியா போய் திண்ணையில போய் ஒவ்வொருத்துல உட்கார்ந்து அருவா எடுக்கக்கூடாது, கத்தி எடுத்து வந்து எடுக்கக்கூடாது, குடிக்கக்கூடாது. நம்ம சமூகத்தை நீங்க முன்னிறுத்தணும்டா, ஊர் ஒற்றுமையா இருக்கணும்பா, பிற சாதியை இழிவுபடுத்தி பேசாதீங்கப்பா, பிற சாதிட்ட நீங்க நம்ம மோத வேண்டாம்ப்பா, எந்த சாதி நமக்கு அடிமை இல்லைன்னு சொல்லிட்டு வர்றோம். தேவமார் தலைவர் குறிப்பிட்ட அந்த சமூகத்தோட ஒரு சில தலைவர்கள் வந்து வன்முறையை நோக்கி தான் பேசுறாங்க. அதனாலதான் இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கு. இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. இந்த திருப்பி இந்த மக்கள், இந்த ஊர் மக்கள் உறுதியா இருக்காங்க.
எங்க உனக்கு
அந்த குடும்பத்திற்கான நீதியை வந்து பெற்றுத்தரணும். அவர்களுடைய மனைவி, மணிகண்டன் அவர்களுடைய மனைவிக்கு அரசு வேலை கொடுக்கணும். ஏன்னா இதுங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன், அதிகாரத்துக்கு சொல்றேன், அதிகார வர்க்கத்துக்கு சொல்றேன், இது உங்களுக்கே தெரியும்.
உண்மை
இது மனச்சாட்சி. இது வந்து எப்படின்னா, ஒரு குற்றம் செஞ்சவன் ஒருவனை யாராட்டும் வெட்டினா அவனை வெட்டினா கூட மனசு ஆறி இருக்கும்.
ஆ
ஒரு அப்பாவியை வந்து கொலை செஞ்சா அப்ப அதுக்கு இதுக்கு அரசாங்கம் தான் பொறுப்பு. இந்த ஒரு அப்பாவி கொலை செய்யப்பட்டானா ஒரு மனிதன் சுதந்திரமா இந்த சுதந்திர நாட்டுல ஒருத்தன் வேலைக்கு போக முடியல, வேலைக்கு போயிட்டு நிம்மதியா அவன் வீடு திரும்ப முடியாம அவனை எதிர்பார்த்துட்டு இருக்க கணவன் மன அந்த மனைவி அந்த குழந்தைகளை அவனை எதிர்பார்த்துட்டு இருப்பான். என் கணவன் வந்துருவான் அப்படின்னு சொல்லி, என் என் வீட்டுக்காரன் வீட்டுக்கு வந்துருவான்னு, எங்க அப்பா வந்துருவான்னு. ஒரு மனிதன் வேலைக்கு போயிட்டு கூலி வேலைக்கு போயிட்டு திரும்பி வீட்டு வீட்டுக்கு உயிரோட வர முடியலன்னா அப்ப இதுக்கு அரசாங்கம் தான் பொறுப்பு. இதை நான் சாதாரணமா இதை நாங்க கடந்து போக நாங்க விரும்பல.
நிச்சயத்தோட
இன்னொன்னு என்னன்னா, வன்முறையை நாங்க அறவே வெறுக்கிறோம். அதுல எந்த மாற்றுக்கத்துல வன்முறையை நாங்க கையில் எடுக்கணும்னு நாங்க நினைக்கல. மாண்புமிகு தமிழக முதல்வர் தான் இதுல நீங்க நடவடிக்கை எடுக்கணும். மாவட்ட நிர்வாகம் எதனால இவ்வளவு அமைதியா இருக்கு, இந்த குற்றவாளிகளுக்கு பின்னாடி யார் யார் இருக்கா அப்படிங்கிறத நினைக்கணும். அந்த சமூகத்தோட அந்த அந்த கொலை செஞ்ச குற்றவாளிகளோட சமூகத்துக்கும் நான் சொல்றேன், உண்மையில உங்க சமூகத்தோட இளைஞர்கள் வாழ்க்கைய நீங்க வம்பா பெருவிய அருவா எடுத்து ஒருத்தனை கொலை செஞ்சா அது வீரம் இல்லை அப்படிங்கிறத எல்லாரும் நீங்க உணருங்க. நான் ரெண்டு சமூக இளைஞருக்கும் சொல்றேன், நான் தேவமாருக்கும் சொல்றேன்,
நம்ம அறுவடைதுவோம்.
போட்டோம் வெளியே போறது.
அந்த இளைஞர்களுக்கும் நான் சொல்றேன், அந்த மாற்று சமூக இளைஞர்களுக்கும் நான் சொல்றேன், நீங்க அருவா எடுத்து இந்த தேவமாரை பயன்படுத்தணும், அப்பாவிகளை வெட்டி பயன்படுத்தணும்னு நினைக்காதீங்க. அது உங்களுக்கு தான் இறைவன் தண்டனை அழிவை தரும். உங்களுடைய உங்களுடைய வாழ்வாதாரம் தான் போகும். நீங்க சிறையில போய் என்னத்தை சாதிச்சிட போறீங்க? ஒரு அப்பாவியை கொலை பண்ணிட்டு போய் சிறையில போய் நீங்க என்ன சொல்லுவீங்க? உள்ள போய் நான் ஒரு தேவமரம் வெட்டிட்டேன்னு சொல்லி நீங்க போய் பீத்துவீங்களா? அது பெருமையா உங்களுக்கு?
அனைத்து நான் இந்த பதிவு வந்து அனைத்து சமுதாயத்துக்கும் சொல்றேன். அருவா எடுத்து ஒருத்தனை வந்து வீழ்த்துது என்பது வீரம் கிடையாது. அதை மனசுல வச்சுக்கோங்க. மாண்புமிகு தமிழக முதல்வர் தென் மாவட்டத்தில் தனி சட்டப்பிரிவையே உண்டு பண்ணணும். இப்படி எந்த வம்பு தும்புக்கும் போகாத அப்பாவி இளைஞர்களை கொலை செய்வர்களை எந்த காரணத்தை கொண்டு சிறையை விட்டு வெளியில் விடக்கூடாது. இந்த பதிவை நீங்க எல்லாரும் பதிவு பண்ணி வச்சிருப்பீங்க, நல்லா பாத்துக்கோங்க. இந்த சம்பவத்துல மணிகண்டன் சம்பவத்துல ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு வந்து காவல்துறை நினைச்சது அப்படின்னா, காவல்துறை உண்மையில இனி தென் மாவட்டத்துல இது போன்ற கொலை நடக்கக்கூடாது முடிவு பண்ணுனா சிறைக்குள்ள வச்சு தண்டனை வாங்கி கொடுப்பிய. அதை நீங்க வாங்கி கொடுக்கணும். தமிழ்நாட்டில் நடந்த பல்வேறு சம்பவங்களை லிஸ்ட் எடுத்து பார்த்தா முக்குலத்தோர் தேவமாறு அதுல சம்பந்தப்பட்டிருந்தா இது வரைக்கும் தேவமாறு சிறையை விட்டு வெளியே வர முடியல. சிறைக்குள்ள வச்சே தண்டனை வாங்கி கொடுக்க ஒரு ஒரு பெயில் கூட கிடைக்கல. அப்படி நிறைய வழக்குகள் இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் எங்க இருக்காங்க? ஒவ்வொரு சிறைகள்ல இருக்காங்க. அப்ப தேவமாறு தப்பு பண்ணா மட்டும் எப்படி சிறைக்குள்ளேயே வச்சு தண்டனை குடிக்க? சட்டம் அனைவருக்கும் வந்து பொதுவா இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? சிறைக்குள்ள போனோம்னா சிறையில வந்து யாரையும் எந்த மனுஷனையும் உள்ள திருத்தலாம் இல்ல. அந்த அந்த ஜாதி மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில கொண்டு அடைச்சிருந்தாங்க. அப்புறம் அங்க உள்ள இருந்து வெளியே யாரை வெட்டலாம் யாரை குத்தலாங்கிற பேசுறாங்க தவிர யாரும் திருந்தி வர வாய்ப்பு இல்லை. அதனால அரசாங்கம் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். நாங்க எங்க பாருங்க, இனி வன்முறை பாதையே வேண்டாம். என் மக்கள் நம் நிம்மதியா வாழணும், நிம்மதியா படிக்கணும், இந்த பெண் பிள்ளைகளை பாதுகாக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் நாங்கெல்லாம் வீடு வீடா பேசிட்டு இருக்கோம். தயவு செய்து இது போன்ற இனி இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கக்கூடாது. அரசாங்கம் இது வந்து தடுக்கும். இந்த குற்றவாளிகளுக்கு கடும் நடவடிக்கை எடுப்பாங்க. இவங்க எப்படி சரண்டர் ஆனாங்க, யார் யார் சப்போர்ட் பண்ணாங்கன்னு உண்மை குற்றவாளியை மட்டும் கைது பண்ணுங்க. அதை மாட்டுங்கன்னா பொய்யான குற்றவாளிகளை கைது பண்ணி கைது பண்ணி ரெண்டு சாதிலையும் ரெண்டு சமூகத்திலையும் பொய்யான குற்றவாளிகளை உள்ள அனுப்பி ரவுடியாக்க வேண்டாம். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட உண்மையான குற்றவாளிகளை, இதுக்கு காரணம் வந்த குற்றவாளிகளை காவல்துறை கைது செய்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த குடும்பத்திற்கான அந்த குடும்பத்தில் அந்த மணிகண்டன் அவருடைய மனைவிக்கு அரசு வேலை கண்டிப்பான முறையில் அரசாங்கம் தயவு செய்து உங்ககிட்ட ரிக்வஸ்டா கேட்டுக்கிட்டேன், இந்த குடும்பத்துக்கு நீங்க செய்யுங்க. காவல்துறை மிகவும் விழிப்போடு இருந்து இனி வர காலகட்டங்களில் மிகவும் எச்சரிக்கையா இருந்து இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருந்து வந்து தடுக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனா இப்போ இந்த சம்பவம் நடைபெற்றதுக்கு அப்புறம் இன்னும் ஒரு சில ஊர்களில் வந்து இது சம்பந்தமான விழிப்புணர்வுகள் இல்லை, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கண்ணே?
பாப்பா அப்படி பார்த்தாக்க இன்னைக்கு சனி.
விழிப்புணர்வு ஆனா அனைத்து ஊர்களிலுமே அனைத்து ஊர்களிலுமே அனைத்து மக்களும் இன்னைக்கு ஒற்றுமையா இன்னைக்கு முக்குலத்தோர்ல எல்லா கிராம மக்களும் நான் போன இடங்கள்லாம் எல்லாரும் ஒற்றுமையா தான் இருக்காங்க. அதுல மாற்று கருத்து இல்லை. அனைத்து முக்குலத்தோர் மக்களுக்கும் சொல்றேன், எல்லாரும் ஒற்றுமையா இருங்க. நீங்க விழிப்புணர்வு இல்லை அப்படின்னா உங்களுக்காண்டி வந்து யாரும் குரல்லாம் கொடுக்க முடியாது. நீங்களாம் அந்த காலையில இருந்து வந்து இருக்காங்க. அவர் பவானி வேல்முருகன், அப்புறம் சுப்பிரமணியன், ஆதி சுப்பிரமணியன் எல்லாம் வந்து பகல் அதாவது ஒன்னே ஒன்று நினைக்கணும். நீங்க எந்த கிரீடம் ஒன்றும் கொடுக்க போறது கிடையாது. இங்க இருந்து அவங்க அவங்கள ஒன்றும் எம்எல்ஏ ஆக்க போறது கிடையாது. நீங்க ஏன்னா நீங்களாம் அதிகாரத்தை கொடுக்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சுதான் தேவமார் எல்லாரும் வந்து இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. அப்படிதான் அதை மனசுல வச்சுக்கோங்க. உங்க எல்லாத்துக்கும் நீங்க யாரும் அதிகாரத்தை யாரும் கொடுக்க மாட்டீங்க. எலெக்ஷன் வந்தா நீங்க மாத்தி ஓட்டு போடுவீங்கன்னு தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் அந்த இன உணர்வோடு அந்த பூலித்தேவன் பேர்லையும் முத்துராமலிங்கத்தேவர் பேர்லையும் இயக்க வச்சிருக்கோமே, நம்ம சமூகத்துக்காக தான் வச்சிருக்கோமேன்னு தான் பட்னியா கடந்துக்கிட்டு வாரோம். புரியுதா உங்களுக்கு? அதனால அவங்கள மாரி ஆளுங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களெல்லாம் கை விட்டுறாங்க. அவங்க சொல் பேச்சை எல்லாரும் கேளுங்க. புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கான உங்களுக்கு வந்து எந்த கட்சியும் வராது. அதை மனசுல வச்சுக்கோங்க. சாதின்னு சொல்லி இருக்காம பத்தியில அவன் மட்டும்தான் உங்களுக்காண்டி வருவான். அதை நீங்க நினைங்க. அதனால தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க நமக்கு அப்படி இப்படின்னு யாருங்க மது அருந்துவதை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நம்ம தோ தோத்து போக காரணமே மது அருந்துதான். ஒரு சாவு நடந்திருக்குன்னா அதுல நம்ம எப்படி கவலையோட உட்கார்ந்துருக்கணும். நீங்க இந்த மாதிரி மது அருந்துனா தலைவர்கள் எப்படி வந்து உங்களை நம்பி போராடுவாங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. ஜனநாயக ரீதியா நம்ம போராடணும். அப்ப எல்லாரும் நம்ம குடிச்சா எப்படி போராட முடியும்? அதனால சொல்றேன், நமக்கான நம்ம அழிவே நம்மளோட குடிதான். இந்த அழிவு வந்ததே இந்த குடிதான், மதுதான். அதை விட்டுட்டு தலைவர்கள் பேச்சை கேட்டு ஜனநாயக ரீதியா உங்களை நம்பி இருங்க. அடுத்தால ஒரு பிரச்சனை எல்லாரும் வரணும். அப்ப கீழே சேவலுக்கு போனா இவன் இழுத்து பிடிச்சு விட்டுருவான்பா, சண்டை போட்டுருவான், அந்த ஊருக்கு போக கூடாது அப்படின்னு யாரும் நினைக்க கூடாது. புரியுதா? அதனால ஜனநாயக ரீதியா ஜனநாயக ரீதியா உட்கார்ந்து அவங்க கூட உட்கார்ந்து உங்களுக்கு நாங்க துணை இருப்போம். எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. ஜனநாயக ரீதியா பண்ணுங்க. வன்முறை யாரும் கையில் எடுக்க வேண்டாம். அவங்க செஞ்ச தப்ப நம்ம செய்ய வேண்டாம். நான் இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணுதான், இளைஞர்களே நான் முக்குளத்துல சொல்றேன், யாரும் அருவா கத்தி எடுக்கணும்னு நினைக்காங்க, ரிவெஞ்ச் பண்ணணும்னு நினைக்காங்க. எக்காரணத்தை கொண்டு அது வந்து அது வந்து வீரனே கிடையாது அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அதனால ஜனநாயக ரீதியா அமைதியான முறையில இருந்து இந்த ஊர் மக்களுக்கு அந்த அந்த மணிகண்டன் குடும்பத்துக்கு தேவையான அத்தனையும் நம்ம ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற உறுதிமொழி எடுங்க. நான் வந்து தேவமாரு நான் குடிச்ச உடனே டாம் டீம் நான் ரோட்டை மறிச்சேன் அதை மறிச்சோம்னா ஒன்னும் செய்ய முடியாது. என்ன? அதனால தயவு செய்து சொல்றேன், இளைஞர்களுக்கு ஊர் மக்களுக்கு சொல்றேன், பொறுமையா இருங்க. உங்க ஊர்ல ஒரு சாவு நடந்திருக்கு, கீழே சேவல்காரனை வெட்டணும்னு சொல்லித்தான் வெட்டிருக்காங்க. அதை நல்லா எல்லாம் எல்லாரும் மனசுல வச்சுக்கோங்க. கீழே சேவல்காரனை வெட்டணும் தேவமாருன்னா இப்ப நிறைய தேவமார் இருக்காங்க, கரெக்டா வெட்டிருக்காங்கன்னா அப்ப உங்க ஊரை காப்பாத்தணும்னா நீங்க ஒற்றுமையா இருக்கணும். உங்க ஊர் உங்க ஊர்ல இனி தவறு நடக்க கூடாது, இனிமேல் எந்த பாதிப்பு கூடாது, நீங்க ஒற்றுமையா இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஒற்றுமையான ஜனநாயக ரீதியா ஒரு உள்ளிருப்பு போராட்டம் நடத்துங்க, ஒரு கருப்பு கொடி கட்டுங்க, இப்படி ஜனநாயக ரீதியா போராடுங்க. நீங்க எல்லாம் ஜனநாயக ரீதியா போராடிக்கிட்டு தான் தலைவர்கள்லாம் வந்து இருக்காங்க.
நாங்கள் ஒரு வருஷமா ஒன்றுமே பண்ணலண்ணே. நாங்கள் எதுவுமே பேசலையா.
இருங்க, இந்த ஒரு நிமிஷம் கேளுங்க.
அதுக்காண்டி அவர் அப்புனாலும் செய்ய முடியுமா?
இப்ப நம்ம செய்யக்கூடாதுங்கிற, அவன் செஞ்ச தப்பு நம்ம செய்யக்கூடாதுங்கிற.
அப்படி
அதுவா வந்து வெற்றி, அதுவா வீரன். அது அவன் வந்து வீரன் கிடையாது என்னைக்கும். நாம முதல்ல காரியம் சாதிக்கணும். புரியுதா உங்களுக்கு? அந்த குடும்பத்துக்கு அரசு வேலை வாங்கி கொடுக்கணும். குற்றவாளிகள் உண்மையான குற்றவாளி அரெஸ்ட் பண்ணணும். புரியுதா உங்களுக்கு? சரண்டர் ஆயிருக்காங்க, இதுக்கு காரணமானவங்க அரெஸ்ட் பண்ணணும், அவ்வளவுதான்.
அது செஞ்சு கொடுங்க.
கண்டிப்பா நீங்க ஒற்றுமையா இருந்தா நீங்க ஒற்றுமையா இருந்தா தான் செய்ய முடியும். அதனால வன்முறை பாதை எதுவுமே யோசிக்காம ஜனநாயக முறையில இதை நம்ம வென்று காட்டுவோம். நன்றி.